ஹாய் செல்லக்குட்டிங்களா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நேற்று எங்கள் அப்பா நினைவு நாள்னால நான் ரெஸ்ட்டே எடுத்துக்கிட்டேன். வந்தேன், கொஞ்ச நேரம் இருந்து மறுபடியும் போயிட்டேன். மறுபடியும் நைட்டுக்கு வந்தேன், பால்கார் காசு கொடுக்கணும், கொடுத்துட்டு போயிட்டேன். அப்படி பண்ணேன். இப்போ நான் ஒரு விஷயம் சொல்கிறதுக்குன்னு உங்கள்கிட்ட நான், ஏன்னா எனக்கு யாருமே இல்லை பேசுகிறதுக்கு. இப்போ நீங்களாக மட்டும்தான் இருக்கீங்க எனக்கு. ரொம்ப ரொம்ப நன்றி. மறுபடியும் என் வீடியோ பார்க்குறீங்க, எனக்கு சந்தோஷப்படுத்துறீங்க. கண்டிப்பாக கடவுள் உங்களை நல்லபடியாக வச்சுக்கிட்டும் எல்லா விஷயத்துலேயும். சரியா? ஒரு புருஷன் பொண்டாட்டி எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுக்கின்னு இருக்கிறாங்க. எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுக்கின்னு. இந்த பொண்ணு வந்து போயிட்டு யார்கிட்டனா அவங்கள பற்றி சொல்கிறது, ஒரு இது பண்ணுறது. ஆனால் வந்து அது ரொம்ப பெரிய தப்பு. மற்றவங்ககிட்ட சொன்னால் நமக்கு வந்து இன்னும் கொஞ்சம் தூண்டி தான் விடுவாங்க. தூண்டி விட்டு தான் வேடிக்கை பார்ப்பாங்க தவிர நல்லது நினைக்க மாட்டாங்க. ஒரு சில பேர் சொல்கிற அட்வைஸ் வந்து அவங்க எடுத்துக்க மாட்டாங்க. அப்படி ஒரு இது. அதெல்லாம் எதுக்கு நம்ம வெளியில் சொல்லணும்? எது இருந்தாலும் நம்ம மனசுக்குள்ளே அவங்கக்கிட்டயே சொல்லி நம்ம தீர்வு கண்டுக்கலாமே. புருஷன்கிட்டயே சொல்லலாம், நீ சரி பண்ணு, இது சரி பண்ணு, அது சரி பண்ணால் முடிஞ்ச அளவு நம்ம தான் ட்ரை பண்ணணும். அதே மாதிரி புருஷனும் சரி, பொண்டாட்டியை மற்ற இடத்துல நம்ம விட்டு கொடுக்கக்கூடாது. அது பெரிய பெரிய தப்பு. ஏன்னா உங்களை நம்பி வர பொண்ணு அது. அதனால் அந்த பொண்ணை நம்ம கைவிடக்கூடாது, மற்றவங்க முன்னாடி அசிங்கப்படுத்தக்கூடாது. அதே மாதிரி புருஷனும் ரெண்டு பேரும் சரிசமமாக இருந்தால் தான் வாழ்க்கை சந்தோஷமாக போகும். என் அட்வைஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.